ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காக்கா முட்டை சேனலில் பார்க்க போகிறது pirandai thuvaiyal அல்லது பிரண்டை சட்னி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக பிரண்டையை பறிச்சுட்டு வந்து இப்படி அந்த நாரெல்லாம் உரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு ரெண்டு உரித்து வச்சுக்கோங்க. உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், தக்காளி, கொஞ்சம் புளி, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு போடணும். கடலைப்பருப்பு போட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போடணும். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இது கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம வரமிளகா கொஞ்சம் ஆட் பண்ணணும். நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா வறுக்கணும். இது நல்லா செவந்த உடனேயும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அந்த பிரண்டை உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அது வந்து நல்லா வதக்கி அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறணுங்க. அப்போ தான் அதோட அந்த அரிப்பு தன்மையெல்லாம் இருக்காது. நல்லா வதக்கிட்டு இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் பிளேட்டுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது, பூண்டு, தக்காளி இதெல்லாம் அதே கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கும் பொழுது நம்ம கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கடைசி இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம புளி, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். வதக்கி நம்ம எடுத்து மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுக்கும் பொழுது நம்மளுக்கு pirandai thuvaiyal தயார், ரெடியாக இருக்குது. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ரெண்டாவது குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது, நல்லா பசி எடுக்கும். பெரியவங்களுக்கும் நல்லது. பசி எடுக்காதவங்களாம் இந்த சட்னி சாப்பிட்டா நல்லா பசி எடுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.